Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் rough turning cycle program எழுதுவதற்கு தேவையான ஒரு ஃபார்மெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். G seventy one என்பது rough turning cycle program எழுதுவதற்கு தேவையான ஒரு ஜி கோடு. இந்த G seventy one கோடு பயன்படுத்தி தான் நம்ம அந்த ஃபார்மேட்டையை எழுத போகிறோம். ஃபார்மேட்டில் first line G seventy one U R, ஃபார்மேட்டில் second line G seventy ஒன்று P Q U W F. இதுதாங்க அந்த ஃபார்மேட். இந்த ஃபார்மேட்டை வச்சு தான் நம்ம ரஃப் டர்னிங்கான சைக்கிள் ப்ரோக்ராமே எழுத போகிறோம். இந்த ஃபார்மேட்டுக்கான முழு விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு சிறிய உதாரணம். டென்த்லேயோ டுவெல்த்லேயோ காலேஜ்லேயோ நம்ம கணக்கு சப்ஜெக்டில் கணக்குகளை சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்போம். எந்த ஃபார்முலா எந்த கணக்கில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் மட்டுமே அதுக்கான விடையை நம்மால் கண்டுபிடிக்க முடியும் கரெக்டாக, இல்லைங்களா? அதே போல் தான் இங்கேயும் ரஃப் டர்னிங் பண்ணுறதுக்கான ஃபார்மேட்டு இது G seventy one. அதே போல் ஃபேஸிங்க்கான ஒரு ஃபார்மேட் இருக்குது, த்ரெட்டிங்க்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது, குருவிங்க்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது, ட்ரில்லிங்க்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் ரஃப் டர்னிங் பண்ணுறதுக்கான ஃபார்மேட்டை தான் பார்த்துட்டு இருக்கோம். சரி வாங்க, இந்த ஃபார்மேட்டுக்கான முழு விளக்கத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். G seventy one U R இது ஃபஸ்ட் லைனு. இந்த ஃபஸ்ட் லைனுக்கான முழு விளக்கத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த பேஜில் நம்ம வந்து செகண்ட் லைனுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். G seventy one apply for canned cycle. Canned சைக்கிளை அப்ளை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டேன். நான் G seventy one select பண்ணாலே கேண்ட் சைக்கிள் அப்ளை பண்ணுன்னு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து U stock removal in X axis. X ஆக்சிஸில் ஸ்டாக்கை ரிமூவ் பண்ணும். நான் வந்து ஓ ஃபைவ் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பாஸுக்கும் ஓ ஃபைவ் கட்டடு அப்படின்னு யூ வேல்யூவில் நான் கொடுக்கணும். அப்போ தான் ஓ ஃபைவ் கட் எடுக்கும். ஃபார் சைடுக்கு வந்து அது வந்து டோட்டலாக பாயிண்ட் ஒன் ஆகிடும். ஃபார் சைடுக்கு தான் நான் கொடுத்துக்கிறது. ஒரு சைடில் ஓ ஃபைவ் கட் எடுத்தால் ஃபுல்லாக வந்து பாயிண்ட் ஒன் கட் எடுக்கும். அதே போல் R relief distance R one point zero அப்படின்னா ஒரு முறை கட் எடுத்துகிட்டு மறுபடியும் மேலே அப் ஆகிட்டு மறுபடியும் செகண்ட் பாஸ் போகும் பார்த்தீங்களா, அது ரிலீஃப் பண்ணுவோம். அந்த ரிலீஃப் டிஸ்டன்ஸை நான் கொடுத்துக்கிறது ஆர் ஒன் பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு. அதுக்கு அடுத்ததாக இப்போ வந்து செகண்ட் லைன், செகண்ட் லைனுக்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். G seventy one canned cycle process பண்ணு அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்ததுக்கான பி, பின்னா ஸ்டார்டிங் லைன் நம்பர். நீ கட்டெடுக்கிறதுக்கு எங்கே ஆரம்பிக்கணும் அப்படின்னு நம்ம ஸ்டார்டிங் லைன் நம்பரில் கொடுக்கணும். அதுக்கடுத்தது கியூ, எண்டிங் லைன் நம்பர். எங்கே ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியும், அது எங்கே எண்ட் பண்ணணும், எங்கே முடிக்கணும் அப்படின்னு நம்ம கியூ வேல்யூவில் கொடுப்போம்.
அப்போது பி வேல்யூவில் வந்து பி டென்னு கொடுத்தோம்னா டென்னில் ஸ்டார்ட் ஆகு அப்படின்னு சொல்லுவோம். கியூ டுவெண்ட்டி கொடுத்தோம்னா டுவெண்ட்டியில் முடிஞ்சிடும் அப்படின்னு. ஒரு சிலர் வந்து P five hundred Q six hundred அப்படின்னு கொடுக்கலாம். நீங்கள் வேணும்னா மிஷினில் ஓட ப்ரோக்ராமை வாட்ச் பண்ணி பாருங்கள். G seventy one cycle program ஓடிட்டு இருந்துச்சிங்களன்னா அதில் வாட்ச் பண்ணி பாருங்கள், ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி கொடுப்பாங்க. Next U stock in X axis. X ஆக்சிஸில் நான் வந்து ஓ ஃபைவ் ஸ்டாக் வச்சுருக்கேன். அப்போனா நான் கொடுத்துக்கிறது இங்கே வந்து ஒரு சைடுக்கு மட்டும்தான், டோட்டலாக பாயிண்ட் ஒன் ஸ்டாக் ஆகிடும் அது. அதுக்கடுத்தது வந்து டபிள்யூ ஃபேஸில் ஸ்டாக் வந்து பாயிண்ட் ஒன் வச்சுருக்கேன். W stock in Z axis, Z ஆக்சிஸில் point one stock வச்சா போதும். நெக்ஸ்ட் வந்து ஃபீட் ரேட்டு. நான் இங்கே வந்து ஓ எயிட்டு உங்களுக்கு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்கேன். ஸோ ஃபீட் ரேட்டு அந்த ஒரு கேல்குலேஷன் இருக்குது, அந்த கேல்குலேஷன் வச்சு கொடுப்பாங்க. நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்கேன். இந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக புரியும். பி வேல்யூ என்ன நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ட்ராயிங் ரைட் சைடில் கீழே P value, next Q value மேலே டாப்பில் இருக்கு பாருங்கள். இங்கே ஆரம்பித்து அங்கே முடிக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு you, you வந்து எக்ஸ் ஆக்சிஸில் ஸ்டாக்கு நான் ஓ ஃபைவ் வச்சுருக்கேன் ஒரு சைடுக்கு, டோட்டலாக வந்து பாயிண்ட் ஒன் ஆகிடும். அதே போல் ஜெட்டில் டபிள்யூ ஒன் பாயிண்ட் ஜீரோ பார்த்தீங்களா, அது ஃபேஸில் ஸ்டாக்கு பாயிண்ட் ஒன் வச்சுருக்கேன். இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு நல்லா புரியுமான்னு நினைக்கிறேன். புரியல மறுபடியும் இந்த வீடியோவை இன்னொரு முறை பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிளாரிட்டியாக புரியும்.